இப்போ தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு ஒரு குறிக்கோள் உடைய ராசி. எவ்வளோ பெரிய இன்னல்கள் எல்லா ஒரு சூழ்நிலையிலும் தனக்குன்னு ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்டது ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய அம்சங்கள் இந்த ராசிக்கு பொது பலனாகவே இருக்குது. ரைட். பொருளாதார யோகம் உண்டு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாபில் பேங்க்கு, ஒரு மேனேஜரு, அரசுக்கு நிகரான இருக்கிற ஹெச்ஆராக இருக்கிறது நிறைய பேர் இவங்க. ஒரு சிலர்லாம் ப்ரொஃபஸராக போயிட்டாங்க. அப்போ உங்களுக்கு தொழில்துறை இத்தனை ஆப்ஷன் இருக்குது. அது ஏன்னா அந்த டைம் தான் மேரேஜு, வா வேலை வாய்ப்புகள் அதில். அப்போ பொருளாதார ரீதியாக பணம் கொடுக்கல் வாங்கல்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ தந்தையும் உதவி நாட வேண்டும், தந்தை குடும்பத்தின் உதவி நாட வேண்டும். ஆன்மீக பரிகார நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தனுசு ராசி பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன்கள். பொதுவாக ராசி பலன் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பொது பலனாக இருக்கும், இல்லை ஆண்கள் சம்மந்தப்பட்டது அதிகமாக இருக்கும். இன்றைக்கி முழுக்க முழுக்க தனுசு ராசி இருக்கிற பெண்கள் அவங்க வாழ்க்கை பயணம் எப்படி போகும், அவங்க வாழ்க்கையில் திருமணம், குழந்தை பிறப்பு, பொருளாதார நிலை, வேலை வாய்ப்புகள், சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய அம்சம் எப்படி, உடன் பிறந்தவங்களோட ரிலேஷன்ஷிப் எதெல்லாம் இவங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும், ஹெல்த் வைஸ் என்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக அனைவருக்கும் பார்த்துருவோம். சரி, இந்த சேனலை முழுசாக பாருங்கள். இந்த புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் பார்ப்போம். இப்போ தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு ஒரு குறிக்கோள் உடைய ராசி அம்சம்ங்க. இவங்களுக்குன்னு ஒரு பெண்களுக்கே இருந்தாலும் ஒரு அச்சீவ் பண்ணணும், ஒரு சாதிக்கணும், ஒரு மனப்பான்மை உண்டு. இவங்களுக்கு ஆசிரியர் மனநிலைமை ஏற்படும். அப்போ இவங்க ஒரு விஷயத்தை கன்வின்ஸ் பண்ணுறது, எக்ஸ்பிளைன் பண்ணுறதே ஒரு டீச்சர் சொல்லித்தர மாதிரி இருக்கும். புரிய வைக்க அவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க, சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு ஆசிரியர் மனப்பக்குவமை உண்டு. ஏதோ ஒரு வகையில் முன்னேறுவதற்குண்டான வழிவகைகள் அனைத்து இருக்கும். சிந்தனை அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரு உயர்ந்த சிந்தனையாக இருக்கும். சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணும். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, ப்ளஸ்ஸாக நினைக்க வேண்டிய விஷயங்களும் சிந்திச்சிருவாங்க. எது நெகட்டிவாக வந்துருமோன்னு அதையும் அதிகமாக சிந்திப்பாங்க. அந்த நெகட்டிவ் பார்ட்டை மட்டும் ஒதுக்கிட்டு ப்ளஸ்ஸை மட்டும் அதிகமாக சிந்திச்சா இன்னும் ஜெயிச்சிருவாங்க. இவங்களுக்கு பொதுவாகவே இடம், வீடு, சொத்து இது அமையக்கூடிய அம்சம் உண்டு. தாய்ப்பாசம் அதிகம். ஆனால் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கம்மியாக இருக்கும். அம்மா பாசமும் அதிகம். அம்மாவை தான் முதல்ல திட்டுவாங்க. அம்மா சொல்லுவாங்க, உனக்கு அம்மாவா மாமியாரா ஏங்க இப்படி திட்டுற அப்படின்னு சொல்கிற மாதிரி அம்சம் இருக்கும். இவங்களுக்கு சிறப்பு பலன் ஃபஸ்ட்டு என்னென்னா, எப் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவங்க கீழேருந்து மேலே வரக்கூடிய அம்சம் உண்டு. தனுசு மட்டும் எப்போவுமே தனுசு ராசிக்கு ஒரு சிறப்பு பலனுங்க. எப்போ இருந்தாலும் போராடி ஜெயிச்சு வந்துருங்க.
எவ்வளோ பெரிய எதிரிகள் எல்லா ஒரு சூழ்நிலையிலும் தனக்குன்னு ஒரு நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய அம்சங்கள் இந்த ராசிக்கு புது பலனாகவே இருக்குது. ரைட். பொருளாதார ரீதியாக பொதுவாக பொருளாதார ரீதியாக குடும்பம் பொருளாதார ரீதியாக தன்னிறைவே அடைய வாய்ப்புண்டு. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணம், குடும்பம் சம்மந்தப்பட்டது ஈஸியாகவே இவங்க கண்ட்ரோலில் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயங்கள் இவங்க எடுக்க டிசிஷன் ரைட் டிசிஷனாக இருக்கும். பொதுவாகவே கமிஷன் வகை வருமானம் இருக்கும். இப்போ ஜென்ரலாகவே அந்த வீடு வாடகைக்கு இருக்குது, இந்த இது இருக்குது அப்படின்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை, அப்போ ஏதோ ஒரு எழுதி கொடுக்கறது, இந்த டைப்பிங் சம்மந்தப்பட்டதில், பேங்கிங் செக்டாரில் மூன்றாம் இடம் கைகளை பயன்படுத்தி அந்த காலத்தில் கூடை நெய்யதல் இதெல்லாம் இருக்கும். இந்த காலத்தில் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, டைப்பிங் சம்மந்தப்பட்டது, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது, டேலி சம்மந்தப்பட்டது எல்லாமே பெண்கள் சூப்பராக போயிடும். அப்போ இவங்களுக்கு வருமானம் இயற்கையாகவே வருகிற ஜாதகம் இது. இந்த எல்ஐசி, இன்சூரன்ஸு, சிறு சேமிப்பு, சீட்டு போடுறது, இவங்களே சீட்டு போடுவாங்க. சீட்டு போடுற சீட்டில் கரெக்டான நேரத்தில் போடணும், அது பொதுவானது சீட்டு போடக்கூடிய அம்சம். இவங்க சிறு சிறுக சேர்க்கறதுல பெஸ்ட். இவங்ககிட்ட ஒரு ஆயிரரூவா கொடுத்தா அப்படின்னா அது செலவு போக மீதி இருக்கிற நூறுரூவா த பத்திரமப்படுத்தி வைப்பாங்க. அது அப்படியே சேர்த்துட்டு வரக்கூடிய தன்மை உடையவங்க. ரைட். வேலை பொதுவாகவே உங்களுக்கு வேலைக்கு போகிற யோகம் இருக்குங்க. சாதாரண படிநிலைக்கு போய் போக போக அந்தளவுக்கு டெவலப் ஆகக்கூடிய ஜ அம்சம் இது. லக்னம், மற்ற தசாபுத்தி, மற்ற அம்சம் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப துல்லியமாக சொல்லலாம். சந்திரன் அடிப்படையில் வச்சு சொல்கிறோம். ரைட். பொதுவாகவே வேலைகள் அப்படின்னு பார்த்தாலே வேலைகள் இவங்க சாதாரணமாக போய் அப்படியே போக போக படிநிலை இருக்கும். வேலை உறுதியாக இருக்கும். இப்போ வேலைக்கு இவங்க போய் ஆக வேண்டிய சூழ்நிலை உண்டு. ஏன்னா வருமானம் வந்து ஏதோ ஒரு வகையில் வரணும். இவங்க கண்ட்ரோலில் நிர்வாகம் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. வேலை செய்ய இடத்துல எதிரிகள் தொந்தரவுகள் செய்யக்கூடிய ஆட்களும் பெண்களாகவே இருப்பாங்க. அப்போ ஒரு மேலதிகாரிகள் பெண்களாக இருந்தால் அந்த பெண்கள்கிட்ட போகிறது கொஞ்சம் யோசிச்சு தான் போகணும். பேசும்போது நேரடியாக பேசும்போது வேறு மாதிரி பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. மறைமுகமாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தது முதல் பெண்களாக இருக்க வாய்ப்புண்டு. அப்போ வேலை வேலை சம்மந்தப்பட்டது உண்டு, அதன் மூலம் ஆதாயம் உண்டு, அதன் வருமானம் குடும்பத்துக்கு ஏற்படும். அங்கே சின்ன சின்ன தொந்தரவு வந்தால் பெண்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். இதில் வளர்ச்சி உண்டு. சாதாரண படியிலிருந்து அடுத்த நிலைக்கு போகலாம். உங்கள் கண்ட்ரோலில் எப்பயும் மாட்டுண்டு. ரைட். பொதுவாக இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதை பார்த்துட்டு கேள்வி சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். சார், இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் அதெல்லாம் பார்ப்போம். பொதுவாக திருமணம்ங்கிறது உங்களுக்கு சூப்பராக அமையும். திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் உண்டு. திருமணம் அமையிற வரைக்கும் ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்களில் இருக்கா இல்லையா முடிவெடுக்கிறது சிக்கலாக இருக்குங்க. ஆனால் ஒன்ஸ் முடிவு எடுத்துட்டாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அப்போ அந்த திருமணம் என்ற ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பதில் சில தாமதங்களும் சில தடைகளும் ஏற்பட்டு பின்னர் அருமையாக இருக்கும். இந்த ஏஜ் குரூப் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஈக்குவல் ஏஜாக இருக்கும். பார்க்க எங்கே இருப்பாங்க, ஏஜ் பெருசாக இருந்தாலும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு நிறைய பேருக்கு இந்த பெருமாள் பெயர் கொண்டவங்க, இளைஞர்கள் மாடர்னைஸ்டு பேர்லாம் வந்துடுது. பெருமாள் பெயர், அந்த கடவுள் பெயர்னு வச்சுக்கலாம். கடவுள் பெயர் நிறைய பேர்த்துக்கு வந்துருச்சு. அந்த மாடர்ன் பெயர், இந்த மாதிரி பெயர் நிறைய வந்துடும். இவங்க திருமணத்துக்கு திருமணம் பண்ணதுக்கப்புறம் வேலைக்கு போனால் கூட சைடில் பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணும்.
இவங்க ஒருத்தங்க தான் வேலைக்கு போயிட்டு சைடில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அதாவது ஐடியாஸ் வந்துடும். நீங்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் உங்கள் உங்கள் கணவர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணி போகும்போது அவருடைய இடம், வீடு இல்லை வண்டி எதாவது வாங்குவார். இப்போ நீங்கள் போனவுடனே ஒரு புது வீட்டுக்கு, புது வண்டியில் ஒரு புது சொத்து வாங்க அம்சம் இருக்குது. திருமணம் ஆனவொடனே நடக்கும், இல்லை திருமணத்துக்கு முன்னாடி நடந்துடும். அப்போ சொத்து சுகம் வாங்கிய உடனே திருமணம் அவங்க கணவன் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கூட்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கூட்டு சம்மந்தப்பட்டது வருங்க. பொதுவாக கூட்டு பா ஒரு சிலருக்கு செட் ஆகிறதில்ல. அப்போ கூட்டு சம்மந்தப்பட்ட ரெண்டு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு கூட்டு செட் ஆகுமா, தனித்தா எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. ஆனால் கூட்டு மட்டும் கவனமாக பார்க்கணும். கூட்டில் பார்த்திங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே நேரத்தில் ரெண்டு மல்டி பிரான்ச்சஸ் பண்ணுறது, ரெண்டு கடைகள் ஓப்பன் பண்ணுற மாதிரிலாம் அம்சம் இருக்கும். பட் ஒன் பை ஒன்னாக இந்த தசாபுத்தி கால சூழ்நிலை கோச்சார ரீதியாக பார்த்துடுங்க. பட் உங்களுக்கு பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. பெண்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அம்சமாகவே இருக்கணும். இப்போ டக்குன்னு பார்த்திங்கன்னா பொட்டிக் ஷாப்பாக தோணும், இல்லை ஒரு ஃபுட் ஐட்டம் பேஸ் பண்ணி டக்குன்னு தோணிடும். அப்புறம் ஒரு சிலர் பிஸ்னஸ்லேயே பார்த்திங்கன்னா அந்த இன்டீரியர் கட்டணம் சம்மந்தப்பட்ட சேல்ஸு, ஸ்பேர் பார்ட்ஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க. பார்க்க இவங்க லேடிஸாக இருந்தால் கூட இந்த கட்டடம் சம்மந்தப்பட்ட சூப்பராக பேசிடுவாங்க. ரைட். அரசு வே அரசுக்கு அதிகாரம் உண்டு, அரசு வேலை வாய்ப்பு உண்டு, சைன் பண்ணுற யோகம் உண்டு. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாபில் பேங்க்கு, ஒரு மேனேஜரு, அரசுக்கு நிகரான இருக்கிற ஹெச்ஆராக இருக்கிறது நிறைய பேர் இவங்க. ஒரு சிலர்லாம் ப்ரொஃபஸராக போயிட்டாங்க. அப்போ உங்களுக்கு தொழில்துறை இத்தனை ஆப்ஷன் இருக்குது இந்த ராசிக்கு. இப்போ குழந்தையை பற்றி பேசுவோம். குழந்தை என்ற ஒரு இது, குழந்தை ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு, ஒரு பெண் குழந்தை, ரெண்டு குழந்தை. அதில் முதல் குழந்தை பிறக்கும்போது கவனிக்கணும். இந்த கரு ஒரு சிலருக்குங்க கரு மிஸ்கரேஜ் ஆனது, நின்று டியூபிள் நிற்கிறது ஒரு சிலர் இருக்குது. இப்போ குழந்தை ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆனால் ஃபஸ்ட்டு ஃபோர் மந்த்ஸ் கவனமாக பார்க்க வேண்டிய ராசி இந்த ராசி. ஒரு சிலருக்கு அந்த குழந்தைக்கு சம்மந்தப்பட்ட சின்ன ஒரு வருத்தம் இருக்கும், என்ன குழந்தை லேட் ஆகுது அப்படின்னு ஒரு சிலருக்கு. ஆனால் குழந்தை குழந்தை நல்லபடியாக வளர்ந்துட்டா உங்கள் குழந்தை வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புண்டு, வேறு மாநிலம் சென்று புகழ் பெறுவார்கள். அப்போ குழந்தைகளால் சந்தோஷம் அடைய வாய்ப்புண்டு. உங்கள் குலதெய்வம் பார்த்திங்கன்னா இப்போ ஆறு, ஏரி, கிணறு ஒட்டி இருக்கிற குலதெய்வம் நிறைய பேர்த்துக்கு வந்துருச்சு. நான் கேட்டிருக்கேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் அம்மா வகையில் எப்படி இருக்குங்க, ஒரு சிலர் என் கணவன் வகையில் எப்படி இருக்குங்க. ஆக ஏதோ ஒரு குலதெய்வம் பிறந்த விடோ புகுந்த விடோ ஆறு, ஏரி, குளம், நீர்நிலை ஒட்டி ஒரு குலதெய்வம் இருக்குது. அவர் சொல்லுவாங்க, கல்யாணம் குழந்தை பிறந்த உடனே கும்பாபிஷேகம் நடந்தாங்க, கும்பாபிஷேகம் நடந்தோடனே குழந்தை பிறந்து, இதெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரியாக இருக்கும். இப்போ உங்கள் திருமணம் நடக்கும்போது படிக்க படி திருமணத்துக்கு அப்புறம் படிக்கிற அம்சம் இருக்குது. படிக்க படிக்க திருமண யோகம் உண்டு. நிறையா இந்த தனுசு ராசிக்காரங்க திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் படிக்கிற அம்சம் இருக்குது, படிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதனால் அதை தவற விட வேண்டாம். நிறைய ஹையர் எஜுகேஷன் பண்ணதெல்லாம் திருமணத்துக்கு அப்புறம். அப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி போனதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ரைட். ஹெல்த் வைஸ் ஒரு சில பாயிண்ட் இருக்குங்க, அது சொல்லிட்டு நான் ரெண்டு மூணு விஷயம் போகிறேன். ஹெல்த்தில் பார்த்திங்கன்னா பொதுவாக கண்கள் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்க வேண்டிய ஜாதகம். இவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த சுகரு, இந்த வயிறு சம்மந்தப்பட்டது, urinary tract infection, especially uterus சம்மந்தப்பட்டதெல்லாம், thyroid சம்மந்தப்பட்டதெல்லாம் கவனிக்க வேண்டிய ஜாதகம்.
லைட்டாக ஸ்கின்னு ஏதோ ஒரு சாஃப்டான ஸ்கின் செட் ஆகலை அப்படின்னு ஒரு வரும். இது பொதுவானது. லக்னம் தசாபதி பார்க்கும்போது அந்த ஹார்ட்டு, நீ டிரான்ஸ்பிளான்டேஷன் அதெல்லாம் நிறைய பற்றி சொல்கிறதெல்லாம் மற்ற அம்சத்தை சொல்லணும். இப்போ பொது பலனாக இந்த ராசிக்கு இந்த தத்துவம் வந்துடும். ரைட். இப்போ தாய் தந்தையர் எப்படி அம்மா அப்பா ரெண்டு பேர் நிலையில் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். எப்பவுமே உறவு வகை இருக்கும். தங்கை இல்லை இளைய சகோதரரிடம் கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு, உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். மூத்த சகோதரர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் இயற்கையாகவே உண்டு. பூர்வீகத்தில் நகையோ சொத்தோ பணமோ ஏதோ ஒன்று வரும். திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி அடைகிற ஜாதகம். திருமணத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டே இருக்கும். ஜாதகம் ஒரு சில இதெல்லாம் டெவலப் ஆகலாம். ஃபஸ்ட்டு திரு ஃபஸ்ட்டு படித்தா டெவலப் ஆயிரும். ரெண்டாவது திருமணம் பண்ணால் டெவலப் ஆயிரும். படித்து வேலை திருமணம் வரிசையாக இந்த ஜாதகத்துக்கு அமைய ஒன்று. இதில் உங்களுக்கு அடிக்கடி நான் நிறைய பேர்த்துக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஒரு ஹில் ஸ்டேஷன், அடிக்கடி ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வாங்க. இந்த பழமையான காலகட்டத்துக்கு ஒரு ஜாதகத்தை ஆக்டிவ் நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பழமையான ஒரு போர் நடந்த இடமா இருக்கலாம், ஒரு காடாக இருக்கலாம், பழைய சிற்பங்கள் இன்றைக்கி கீழடி அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்குலாம் போயிட்டு வாங்க. உங்களோட அந்த பழமையான விஷயத்துக்கு போகும்போது உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மறந்துடக்கூடாது. ரைட். இப்போ உங்கள் கால் பாதம் இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த கால் பாதம் இதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டி பழகும், எஸ்பெஷலி பைக். இந்த காலகட்டத்துக்கு எலக்ட்ரிக் வாகனம் சொல்லணும். கால் பாதத்தில் அந்த சைடு ஸ்டாண்ட் போடும்போது கொஞ்சம் இடிக்கிறது இதெல்லாம் இவங்க அதான் சைடு ஸ்டாண்ட் போது இடிச்சுக்கிட்டேன் இதெல்லாம் வரும். இவங்க வீடு எப்படி இருக்குன்னா கோயில் அருகில், கோயில் கோயில் பக்கத்தில், கோயில் போகிற வழியில் ஒரு அவங்க இவங்க இருக்கிற ஊரில் ஒரு காலேஜ், ஒரு பிரம்மாண்டமான காலேஜு, பிரம்மாண்டமான ஸ்கூல் இருக்கும். அது சொன்னாலே நிறைய பேத்துக்கு தெரியற மாதிரி இருக்கணும். இவங்க இருக்கிற பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அரசு அதிகாரி ரிட்டையர்ட் ஆனவங்களாம் இருப்பாங்க. அந்த ரிட்டையர்ட் ஆனவங்க அரசு அதிகாரிகள், ஒரு கோட்ரஸ் அருகில் இந்த மாதிரி இருக்கும். அப்போ இவங்க தைரியமாக சொல்லலாம். இவங்க ஒன்றே ஒன்று மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இவங்க சீக்கிரட்டை பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட சீக்கிரட்டை கவனிக்க வேண்டிய அம்சம் உண்டு. ஏன்னா பொருளாதார ரீதியாக இவங்களோட ரொம்ப ஷோ ஆஃப் பண்ணும்போது திருஷ்டி தோஷம் ஏற்பட வாய்ப்புள்ள ஜாதகம். நிறைய பேத்துக்கு சொல்லியிருக்கேன், ஆமாங்க திருஷ்டி தோஷம் இருக்குது. இவங்களுக்கு பொதுவாகவே இந்த கை மாற்றி விடுறதுன்னு சொல்லுவோம். இந்த இடம் ப்ரோக்கரேஜ் சொல்கிற மாதிரி சின்னதாக ஜஸ்ட் ஒரு ப்ரோக்கரேஜ் மாதிரிலாம் பண்ணலாம். இது நல்லா டெவலப் ஆகக்கூடிய அம்சம் உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். உங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஏதாவது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட உதவிகளை நாடிக்கொள்வது பெட்டராக இருக்கும். சரி, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் பண்ணும்போது பூர்வீகத்தில் பொதுவாகவே ஒன்றே ஒன்று கவனிக்கணும். பூர்வீகத்தில் இன்னொரு பெண் இருந்தால் அந்த பங்கீட்டில் பெண்களுக்குள்ள, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க பெண்களால் தான், அந்த பெண்கள் பங்கீட்டில் கவனம் தேவை. இதுதான் உங்களுக்கு ஒரு ராசி இதில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. இன்னொரு இதுனா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. யானை உள்ள கோயில்கள், யானை உள்ள கோயில்கள் வழிபாடு ரொம்ப செய்யலாம். யானை உள்ள கோயில்கள் குறிப்பாக சனிக்கிழமை அன்று சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ராசியை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அம்சங்கள் இதெல்லாம் உண்டு. சரி, ரைட். இப்போ வழிபாடு கோயில் இதில் நட்சத்திரம், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் சொல்கிறேன். இது எதுக்கு அப்படின்னா உங்கள் ராசியிலே குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்குது. கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம், சூரியன் நட்சத்திரம், மூன்று நட்சத்திரம் இருக்குது. இப்போ குறிப்பாக கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இதில் கேதுவோட நட்சத்திரம் புதன் திசையெல்லாம் வர வாய்ப்பே இல்லை. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். புதன் திசை புதன் புத்தி வேணால் வரலாம். இந்த கேது நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரிய தசை சூரிய புத்தியில் கவனமாக இருக்கணும். அது கரெக்டாக அந்த ஏஜில் வரும். ஒரு அந்த ஏன்னா அந்த டைம் தான் மேரேஜு, வா வேலை வாய்ப்புகள். அதில் அப்போ பொருளாதார ரீதியாக பணம் கொடுக்கல் வாங்கல்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ தந்தை உதவி நாட வேண்டும், தந்தை குடும்பத்தின் உதவி நாட வேண்டும். இந்த ப பணம் கொடுத்து ஜாப் வாங்குகிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். கவர்மெண்ட் கவர்மெண்ட் செக்டர் இருக்குது. ஆனால் பணம் கொடுத்து வாங்க வேணுமா, எழுதி வாங்கினா எழுதி வாங்க வாய்ப்பு உண்டு. பிராண்டடான ஸ்கூலு, பிராண்டடான காலேஜ் படிக்க வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ரைட். உங்களுக்கு ராசியான எண்கள் மூன்று ஒன்பது ஒன்று. இது எண்கள் ரொம்ப வளர்ச்சியாக இருக்கும். சார், வேறு கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.